Friends, welcome to my channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் 3 மாதம் கழித்து இன்றைக்கி தான் விரதத்தை முடிச்சிருக்கோம். வெலை மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது குழம்பு வச்சுட்டு இதை வறுக்கலான்ட்டு. குழம்புக்கு புளி கரைச்சி கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றி, குழம்பு மிளகாய் தூள் நானே எல்லாம் கலந்து அரைச்ச தூள். இந்த தூளோட வீடியோ வந்து என்னோடய சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. உப்பு போட்டு குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்ப தாளிச்சிட்டு மீன் வறுக்கிறதுக்கு எப்படி பெசரலான்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். மீன் குழம்புக்கு சூடுங்கிறதுனால கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் வடகம் போட்டு தாளிச்சுக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை போட்டுட்டேன். பச்சை மிளகா 2 கீரி போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் நல்லா வதக்கிட்டு கரைச்சி வச்சுருக்க குழம்ப அதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் வதக்கியாச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க குழம்ப அதில் ஊற்றி கொதிக்கட்டும். இப்போ மீன் வறுக்கிறதுக்கு எல்லாம் கலந்த மிளகாத்தூள், இதுலேயே மிளகு சோம்பு எல்லாமே கலந்துருக்கு. உப்பு, கரம் மசால் பொடி கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். இத்தினோண்டு இஞ்சி பூண்டு, கான் மாவு எடுத்திருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு பெசரி வச்சிங்கன்னா உதிராது மசாலா. இது ஒரு டிப்ஸு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுட்டு புளிப்புக்காக கொஞ்சமாக லெமன், ஒரு 4-5 சொட்டு லெமன், டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பெசரி வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்க, மசாலாவை நல்லா திரட்டி வச்சுருக்கேன். இப்போ மீனை எடுத்து இது மேலே மசாலாவை நல்லா அப்ளை பண்ணி வச்சிடலாம். நான் கலரிங் எதுவுமே ஆட் பண்ணல. ஏன்னா கலரிங் எல்லாமே நல்லது இல்லைங்கிறதுனால நான் கலர் எதுவுமே போட்டுக்கலை. இப்போ ஃபுல்லாக பெசரி வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், மீனை நல்லா பெசரிட்டேன். இப்போ ஒரு டப்பாவில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. கால் மணி நேரமாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வறுத்தீங்கன்னா அந்த மசாலா ஊறுப்பு ஃபுல்லாக நல்லா போய் நல்லாயிருக்கும் மீன். இந்த மாதிரி வச்சுட்டு எடுத்து வருங்க. வறுக்கையில் காமிக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு மீனை போட்டுடலாம். மண்டை போட்டாதாங்க குழம்பு டேஸ்ட்டு. வால் 2 துண்டு போட்டு குழம்பு கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. சிம்மில் போட்டு இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். குழம்பு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாணலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
இதே மசாலா இருக்கும், உதிராது. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா. அப்பப்போ வறுத்துக்கலான்றதுனால கொஞ்சமாக வறுத்துருக்கேன். மீனை நல்லா பரட்டி விட்டாச்சு. நீங்கள் கான் மாவு சேர்க்குறோன்னு 65க்கு பொரிக்கிற மாதிரி நிறைய போடக்கூடாது. பைண்டிங்க்காக ஒரு ஸ்பூன் லைட்டாக தான் போடணும். சுட சுட இப்படி வறுத்த உடனே சாப்பிட கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மீன் வறுக்கிறப்ப மசாலா உதிராது. ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால நல்லா ஊறி உள்ளுக்குள்ளே உப்பு புளிப்பு காரத்தோடு நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக மீன் வறுத்தாச்சு. இதை எடுத்துட்டா பாருங்களேன். இது மாதிரி சுட சுட லைட்டாக பைண்டிங்காக போட்டு செஞ்சீங்கன்னா செம்மையாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இன்றைக்கி எங்கள் வீட்டு மீன் குழம்பும் எங்கள் வீட்டு மீன் வறுவலும் உதிராமல் மசாலா இருக்குது பாருங்கள். இந்த மீன் குழம்பு மீன் வறுவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.